இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பத்தொன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள் நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு தந்தை கடவுளிடத்தில் தன்னுடைய சீடர்களுக்காக ஜெபிக்கின்ற அந்த பகுதி நம்முடைய வாழ்க்கையிலும் ஜபத்திற்கான உள்ளடக்கமாக எவைகளெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஜெபித்த இந்த ஜப பகுதியிலிருந்து இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு ஜெபிக்கின்ற பொழுது முதலாவதாக ஒருமைப்பாட்டிற்காக ஜெபிக்கின்றார். இனி நான் உலகில் இருக்க போவதில்லை, அவர்கள் உலகில் இருப்பார்கள், நான் உம்மிடம் வருகிறேன். தூய தந்தையே, நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். ஒன்றிப்புக்காக ஜெபிக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றாக தெரியும், தான் மரணித்த பிறகு சீடர்கள் சிதறடிக்கப்படுவார்கள், யூத தலைவர்களால் மிரட்டப்படுவார்கள் என்றெல்லாம் ஆண்டவர் அறிந்தார். எனவே தந்தையினிடத்தில் அவர்கள் ஒன்றாயிருந்து தனக்கு சாட்சி பகரும்படியாக அருளை கேட்டு மன்றாடுகிறார். அன்பிற்குரியவர்களை, நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் ஒன்றிப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். குடும்ப ஒன்றிப்புக்காக ஜெபிக்க வேண்டும். சகோதர சகோதரிகளின் ஒன்றிப்புக்காக ஜெபிக்க வேண்டும். நாடுகளுக்கிடையே நாடுகள் சகோதரத்துவ உணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். ஒருமைப்பாட்டோடு நாம் வாழ்ந்தால் அன்றி நாம் கடவுளுக்கு சான்று பகர முடியாது. இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு சீடர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது அலகையினிடமிருந்து அவர்களை காத்தருளும்படியாக ஜெபிக்கின்றார். நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை பாதுகாத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன், அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை. மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான், அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான். தொடர்ந்து ஆண்டவர் பதினைந்தாவது வசனத்தில் சொல்லுகிறார், அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை, தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டும் என்றே நான் வேண்டுகிறேன். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு தன்னுடைய ஒரு சிலுவை மரணத்தினால் தீயோனின் தீக்கணைகளை அழித்து விட்டார். ஆனால் இனி ஒவ்வொருவரும் தீயோனுக்கு இனி அடிமையாகாதபடி தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய முயற்சியினால், கடவுள் தருகின்ற அருளினால் தீயோனிடமிருந்து நான் விலகி வாழ வேண்டும். இந்த தீயோன் என்பது வெறும் பேய் பிடித்து ஆடுகின்ற அந்த பேய் மட்டுமல்ல, மாறாக புரணி பேசுவது, அடுத்தவர்களின் பெயரை கெடுப்பது, பாவத்தில் மூழ்கி இருப்பது, பொறாமை, மன்னிக்காமை, வெறுப்பு, இவைகளெல்லாம் தீயோன் கொண்டு வருகிற காரியங்கள். எனவே இவைகளிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள ஆண்டவர் இயேசு தந்தையினிடத்தில் ஜெபித்தார். அன்பிற்குரியவர்களை, மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு சீடர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது மிக அருமையான ஒரு காரியத்தை முன்வைத்து ஜெபிக்கிறார். தந்தையே, நான் இந்த உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல அவர்களும் இந்த உலகை சார்ந்தவர்கள் அல்ல. அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தில் தான் இருக்கிறோம். We are in the world but not of the world அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இந்த உலகத்தில் தான் இருக்கின்றோம், ஆனால் இந்த உலகை சார்ந்தவர்கள் அல்ல. நமக்கு விண்ணுலகமே நிலையான வீடு. ஆகையினால் அன்பிற்குரியவர்களின் நிலையற்ற இந்த மண்ணக வாழ்விலே எப்படியெல்லாம் நாம் வாழ்ந்தால் விண்ணகத்தை பெற்றுக்கொள்ள முடியுமோ அப்படியான நல்ல நல்ல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். அப்படி வாழ்வதற்கான அருளை நம்முடைய ஜபமும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் சகோதரத்துவ உணர்வோடு ஒன்றித்திருக்கவும், தீயோன் கொண்டு வருகிற எல்லா தீக்கணைகளையும் நாங்கள் மிதித்து போடவும், இந்த உலகிலே நாங்கள் வாழ்பவர்களாய் இருந்தாலும் இந்த உலகத்தை நாங்கள் சாராதவர்கள், நாங்கள் விண்ணுலகை சார்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தும் வாழ எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. உம் திருமகன் இயேசுவைப் போல நாங்கள் ஜெபிப்பதை வாழ்வாக்க செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன். God bless you.